கோவை எண்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் அகமது கபீர் சார்பாக தூய்மை பணியாளர்களுக்கு பக்ரீத் முன்னிட்டு வேட்டி, சேலை மற்றும் பிரியாணி விருந்து. பக்ரீத் பண்டிகையை ஒட்டி எண்பத்தி ஆறாவது வார்டில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பிரியாணி, புத்தாடை வழங்கப்பட்டது. கோவை உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் உள்ள எண்பத்தி ஆறாவது வார்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களும் குடிநீர் ஊழியர்களும் மின் ஊழியர்களும் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் எண்பத்தி ஆறாவது வார்டில் பணிபுரிந்து வருகின்றனர். ஆண்டுதோறும் பக்ரீத் பண்டிகையை ஒட்டி எண்பத்தி ஆறாவது வார்டில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டும் பிரியாணி, புத்தாடை வழங்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்ட நிலையில் பக்ரீத் பண்டிகையை ஒட்டி எண்பத்தி ஆறாவது வார்டில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், குடிநீர் மின் ஊழியர்கள் மற்றும் நகர்ப்புற சுகாதார மையத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கோவை புல் கோவை புல்லுக்காட்டில் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் வளாகத்தில் எண்பத்தி ஆறாவது வார்டு மனிதநேய மக்கள் கட்சி கவுன்சிலர் அகமது கபீர் சார்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட வார்டில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கு வேஷ்டி சட்டைகளும் பெண்களுக்கு சேலை மற்றும் குழந்தைகளுக்கு குழந்தைகள் உடுத்தும் புத்தாடை என இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு பக்ரீத் பண்டிகையொட்டி இலவசமாக வழங்கப்பட்டது.